அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலாண்டு தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இதற்கான பாடத்திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். இதற்கான பாடத்திட்டம் முதல் மூன்று இயல்கள் பாடத்திட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளன. முதல்ல ஒன்றாவது இயல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது? கன்னி என்பதன் விளக்கம் யாது? தென் திராவிட மொழிகள் எவையெனும் நான்கினை குறிப்பிடுக. அடுத்து அளபெடை எத்தனை வகைப்படும், அவை யாவை? அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழ் மொழியின் சிறப்புகளை எழுதுக. திராவிட மொழிகளின் பிரிவுகள் எவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. அதாவது திராவிட மொழிகளுடைய பிரிவை எழுதி அதில் நமக்கு தெரிந்த மொழி தமிழ் தான். தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை எழுதினா போதுமானது. அடுத்து புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. தமிழ் மொழியை வளர்ப்பதில் உங்களுடைய பங்கு என்ன? இதுதான் கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் தமிழ் மொழியின் தனித்தன்மைகள் யாவை? அடுத்து இரண்டாவது எல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். கூவல் என்று அழைக்கப்படுவது எது? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு எழுதுக. அடுத்து வரக்கூடிய இரண்டு கேள்விகள் ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது உங்கள் பள்ளியைச் சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இது படிக்கணுமா? படிக்க தேவையில்லை. உங்களுடைய பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகளுடைய பெயரை எழுதுனா போதுமானது. அடுத்த கேள்வியும் படிக்க தேவையில்லை. அதாவது மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். இக்குறட்பாவில் நாட்டின் அரண்களாக குறிப்பிடப்பட்டவை எவை? குறள்லையே அதுக்கான விடை இருக்குது. அதாவது முதல்ல நீர், அப்புறமா மண். மண்ணா நிலம்னு அர்த்தம். நீர், நிலம், மலை, காடு, இதுதான் விடை. அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். நிலைத்த புகழை பெறுவதற்கு குடப்புலவியினார் கூறும் வழி யாது? அடுத்து வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்தியை விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது அடுத்த தலைமுறையினருக்கும் நீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவை யாவை? அதாவது நீர் வந்து இனி வரக்கூடிய தலைமுறையினருக்கும் தேவைப்படுது அப்படின்னா நாம் என்னெல்லாம் பண்ணணும், அதற்கு நீரை எப்படியெல்லாம் சிக்கனமாக பாதுகாக்கணும் அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்து நெடுவினாவை பார்க்கலாம். அதாவது பெரிய புராணம் கூறும் திருநாட்டின் சிறப்பினை தொகுத்து எழுதுக. அடுத்து தண்ணீர் கதையின் கருப்பொருளும் சுவையும் குன்றாமல் விளக்கி எழுதுக. மூன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஏறு தழுவுதல் இலக்கியத்தில் எவ்வாறெல்லாம் குறிப்பிடப்படுகிறது? அடுத்து கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளாம் இப்பாடலடியில் கண்ணுக்கினியான் என்று அழைக்கப்படுபவர் யார்? அடுத்து அதாவது ஒரு சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி இருக்குது. நீங்கள் வாழும் பகுதியில் ஏறு தழுவுதல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? படிக்க தேவையில்லை, ஒருவேளை கேட்டால் எழுதணும். அடுத்து காலவாகு பெயர் விளக்குக.
பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இந்த கேள்வி முதல்ல இடம் எங்கே எந்த நூலில் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறது எழுதி அதற்கான பொருளை எழுதணும். அடுத்து அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அதாவது திருப்பாவை கூறும் காலை வழிபாட்டு நிகழ்வை விளக்குக. தோழியை எழுப்பும் நிகழ்வை திருவெம்பாவை எவ்வாறு காட்சிப்படுத்துகிறது? அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, உங்கள் ஊரில் நடைபெறும் விழா முன்னேற்பாடுகளை இந்திர விழாவினுடைய விழா ஏற்பாடுகளுடன் பொருத்தி எழுதுக. அடுத்து அளவை ஆகுபெயரினுடைய வகைகளை விளக்குக. நெடுவினாக்களை பார்க்கலாம். ஏறு தழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்பதற்கான காரணங்களை விளக்கி எழுதுக. பண்பாட்டை பேணி பாதுகாக்க நாம் செய்ய வேண்டியவை யாவை? இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அடுத்து தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் கதையில் வரும் ஏழைத்தாயின் பாத்திரப்படைப்பை விளக்குக. அடுத்து மனப்பாட பாடல்கள் எல்லாவற்றையும் படிக்கணும். மனப்பாட குரட்பாக்கள் எல்லாற்றையும் படிக்கணும். அணிகள் ஒரு மூன்று அணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி, ஏகதேச உருவக அணி. மூன்றுமே முக்கியமானது, படித்துக்கொள்ளணும். அடுத்து நயம் பாராட்டுக, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கொள்ளணும். அடுத்து ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஏதாவது சொந்தமாக கொடுத்து கேட்குறாங்க.
மாணவர்களாகிய உங்களுடைய கடமைகள், இது மாதிரி ஏதாவது கேட்குறாங்க. அதெல்லாம் சொந்தமாக யோசித்து எழுத வேண்டியது, படிக்க தேவையில்லை. இந்த மாதிரி கேள்விகள் வந்தால் கண்டிப்பாக விடக்கூடாது. அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் எல்லாவற்றையும் படிக்கணும். மொழிப்பயிற்சி, அதில் மொழிபெயர்த்தல் கேட்குறாங்க. ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது மொழிப்பயிற்சி. அதாவது அடுத்த இயல் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயலும் முடியும் போது இருக்கும். அதை நல்லா பலமுறை வாசித்து பார்க்கணும். ஏதாவது தேர்வு குறித்தோ இல்லை இந்த பதிவு குறித்தோ ஐயம் ஏற்பட்டால் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.